குளச்சலுக்கு நான் புதியவன் அல்ல. என்னுடைய இளமை காலம் தொட்டு குமரி மாவட்டத்துடைய கிராமம் கிராமமாக சுற்றி இயக்கம் கட்டிய காலகட்டத்திலிருந்து இதே குளச்சலுக்கு பலமுறை வருகை தந்திருக்கின்றேன், பொதுக்கூட்டங்களில் பேசியிருக்கின்றேன். இன்றைய தினம் குளச்சல் நகருக்கு நான் வந்தபொழுது அன்வர் சதாத் உள்ளிட்ட சகோதரர்களெல்லாம் பார்த்தபோது ஒரு பெரிய மன மகிழ்ச்சி. நீண்ட நாட்களுக்கு பிறகு நம்முடைய உறவுகள் களத்தோழர்களையெல்லாம் பார்த்தோம் என்ற மன எழுச்சி இன்றைய தினம் இந்த மாலை நேர பொதுக்கூட்டத்தில் நம்மையெல்லாம் உற்சாகமாக இங்கே குடிகொள்ள செய்திருக்கிறது. குளச்சல் என்பது வரலாற்று சிறப்புமிக்க ஒரு ஊர். வரலாற்றில் குளச்சல் போரை மறந்துவிட்டு கடந்து போய்விட முடியாது. ஆங்கிலேய பேராதிக்கத்துக்கு எதிராக, ஐரோப்பிய பேராதிக்கத்துக்கு எதிராக இந்தியாவுடைய பல நகரங்கள் போராட்ட களத்தை கண்டிருக்கின்றன. அப்படிப்பட்ட சிறப்புக்குரிய ஒரு போராட்ட களத்தை கண்ட ஊர் குளச்சல். 1741ஆம் ஆண்டு திருவிதாங்கோடு சமஸ்தானத்துடைய மார்த்தாண்டவர்மா என்ற மன்னரின் தலைமையில டச்சு படைகளுக்கு எதிராக அறப்போர் நடத்திய பூமி இந்த குளச்சல். அந்த போராட்டத்தில் டச்சு படைகளை சிதறடிக்க ஓடி செய்த பெரும் வீரர்களையும் வீராங்கனைகளையும் வரலாற்றில் கொண்ட ஊராக இந்த குளச்சல் இருக்கிறது. குளச்சலிலே திருவிதாங்கோடு சமஸ்தானம் பெற்ற வெற்றி என்பது ஐரோப்பிய பேராதிக்கத்திற்கு சவால் விடக்கூடியதாக இருந்தது. தமிழ் மறவர் கூட்டத்திடம் ஐரோப்பியர்கள் சரணடைந்த வரலாறு குளச்சல் போரின் மூலமாக நடந்தது. அது மட்டுமின்றி அரபிக்கடலோரம் அமைந்திருக்கக்கூடிய இந்த குளச்சலுடைய துறைமுகம் ஒரு காலத்தில் வளைகுடா நாடுகளோடு வர்த்தகம் செய்தது, ஐரோப்பிய நாடுகளோடு வர்த்தகம் செய்தது. போர்ச்சுகீசியர்கள் மலபார் கடலோரம் எங்கும் தங்களுடைய பேராதிக்கத்தை நிலைநிறுத்த முயன்ற காலகட்டங்களிலே குளச்சல் துறைமுகம் வளைகுடாவோடும் ஐரோப்பிய நாடுகளோடும் பெரும் வர்த்தகத்தை நடத்தி இருக்கிறது என்பது வரலாறு. ஆக கன்னியாகுமரி மாவட்டத்தில் சிறப்புக்குரிய இந்த குளச்சல் சமூக நல்லிணக்கத்துக்கும் எடுத்துக்காட்டக்கூடிய ஒரு ஊராகவும் இருக்கிறது. இங்கே இந்துக்களும் முஸ்லிம்களும் கிறிஸ்தவ பெருமக்களும் இன்ன பிற சமூகத்தவர்களும் அண்ணன் தம்பிகளாய் வாழக்கூடிய ஒரு பண்பாட்டை பார்க்கிறோம். இந்த பண்பாடுதான் இந்த மாவட்டம் முழுக்க வளர வேண்டும் என்று நாம் விரும்புகின்றோம். பிஜேபியை வீழ்த்த வேண்டும் என்று சொன்னால், சங் பரிவார் சக்திகளுடைய வலையிலிருந்து மக்களை மீட்டெடுக்க வேண்டும் என்று சொன்னால் களப்பணிகள் அவசியம்.
யதார்த்தங்களை உணர்ந்து இந்து முஸ்லிம் கிறிஸ்தவ உறவுகளை வலிமைப்படுத்துவதன் மூலம்தான் சங் பரிவார் சக்திகளை தனிமைப்படுத்த முடியும் என்ற எண்ணத்தை நீங்கள் உங்களுடைய செயல்பாட்டினை வெளிப்படுத்துங்கள். இதை செய்யாமல் போன காரணத்தினால்தான் வட இந்தியா மிகப்பெரிய துன்பத்திலே இன்று தவித்துக் கொண்டிருக்கிறது. இங்கு இந்துக்களும் முஸ்லிம்களும் கிறிஸ்தவர்களும் அறுதி பெரும்பான்மையான இடங்களிலே இணைந்திருக்கிறார்கள். ஒருவரை ஒருவர் விட்டுக் கொடுக்க தயாராக இல்லை. அப்படிப்பட்ட இந்த நல்லிணக்க மேம்பாடுகள் நாடெங்கிலும் பரப்பப்பட வேண்டும். இங்கே சாதி மதங்களுக்கு அப்பாற்பட்டு வாக்களிக்கக்கூடிய முறை இருந்து வந்தது. உங்களில் இளம் தலைமுறையினருக்கு இந்த செய்தி தெரியாது. அப்போது தேர்தலுடைய வருடம் எனக்கு ஞாபகம் இல்லை. VP Singh அவருடைய ஜனதாதளம் துடிப்போடு இயங்கிக் கொண்டிருந்த காலகட்டத்தில் சட்டமன்ற உறுப்பினராக பணியாற்றிய இஸ்மாயில் அவர்கள் ஜனதாதளத்தின் சார்பில் தனித்து நின்று கன்னியாகுமரி மாவட்டத்தின் நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டார்கள். போட்டியிடுபவர் இஸ்மாயில். அவருக்கு முஸ்லிம்கள் அதிகமாக வாக்களிக்கவில்லை. முஸ்லிம் அல்லாத மக்கள், இந்துக்களும் கிறிஸ்தவர்களும் அதிக அளவிலே வாக்களித்தார்கள். ஏறத்தாழ 1.5 லட்சம் வாக்குகளை அவர் பெற்றார். அவர் தேர்தலிலே வெற்றி பெறாமல் போயிருந்திருக்கலாம். ஆனால் அந்த தேர்தல் களத்திலே அவருக்கு பின்னால் மக்கள் எப்படிப்பட்டவர்கள் இருந்திருக்கிறார்கள் என்ற வரலாறு இந்த குமரிக்கு சொந்தமானது. அவர்கள் ஜாதியை பார்க்கவில்லை, மதத்தை பார்க்கவில்லை, அரசியலை பார்த்தார்கள். அத்தகைய ஆரோக்கியமான அரசியல் தான் வளர்த்தெடுக்கப்பட வேண்டும். ஒரு ஜாதியை பார்த்து ஒரு மதத்தை பார்த்து வாக்களிக்கும் முறை மாற்றப்பட்டு ஒருவருடைய ஆற்றல், ஒருவருடைய அறிவு, ஒருவருடைய செயல்திறன், ஒருவருடைய தூர நோக்கு இவற்றின் அடிப்படையில் வாக்காளர்கள் தங்களுடைய வாக்களிப்பு முறைக்கு மாற வேண்டும் என்பதுதான் நம்முடைய விருப்பம். ஒரு முஸ்லீமாக இருக்கின்ற காரணத்தினாலே எல்லோரும் எனக்கு தான் வாக்களிக்க வேண்டும் என்று நினைப்பதை விட, என்னை விட ஒரு இந்து சகோதரனிடம் அதிக நேர்மையும் அதிக கொள்கைகளும் வலிமையான நல்லெண்ண சிந்தனைகளும் இருந்தால் அந்த இந்து சகோதரனுக்குத்தான் வாக்களிக்க வேண்டும். அதுதான் ஜனநாயகம். அத்தகைய பண்புகளைத்தான் இந்த மண்ணிலே வார்த்தெடுக்க வேண்டும். குறுகிய வாதம், பாசிசம், அது எந்த வடிவத்தில் தலைகாட்டினாலும் அதை எதிர்க்க வேண்டும். இந்துக்கள் தரப்பிலே ஒரு இந்துத்துவா என்ற பெயரிலே பாசிசம் தலையெடுக்கின்ற பொழுது அதை எப்படி எதிர்க்கின்றோமோ அதே போல்தான் இஸ்லாத்தின் பெயரிலோ கிறிஸ்தவத்தின் பெயரிலோ பாசிசம் தலையெடுக்குமேயானால் அதையும் எதிர்கொண்டு முறியடிக்க வேண்டும். அதுதான் நேர்மையான பொது வாழ்வாக இருக்க முடியும். அத்தகைய தன்மைகளை மக்களிடம் உருவாக்க நாம் செயல்பாட்டுக்கு வர வேண்டும்.
அத்தகைய பரந்த மனநிலையை மக்களிடம் உருவாக்க வேண்டும். ஏனென்றால் இப்பொழுதெல்லாம் உணர்ச்சிகளை தூண்டக்கூடிய வேலைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதை நாம் வளர்த்திருக்க கூடாது. பேராபத்திலே முடிந்துவிடும். மாறாக மக்களுக்கு அறிவூட்டும் அரசியலை முன்னெடுக்க வேண்டும். அவர்களை ஜனநாயகப்படுத்த வேண்டும். அவர்களை நெறிப்படுத்த வேண்டும். வெறியை ஊட்டி வளர்க்கக்கூடிய அரசியல் மிக ஆபத்தையும் பேரழிவையும் தரும் என்பதற்கு பல நாடுகளை உலகம் கண்டு வருகிறது. இந்த நிலையில்தான் மக்களை ஜனநாயகப்படுத்தக்கூடிய வேலைகளிலே ஜனநாயக சக்திகளோடு எல்லோரும் இணைந்து நிற்கின்ற பொழுதுதான் பாசிஸ்டுகளை வீழ்த்த முடியும். இந்த மேடையே ஒரு அழகான மேடை. இந்துக்களும் முஸ்லிம்களும் கிறிஸ்தவர்களும் ஒன்றாக இருந்து ஒன்றிய அரசுடைய ஒரு பாசிச நடவடிக்கைகளில் ஒன்றான புதிய வக்பு சட்டத்துக்கு எதிராக குரல் கொடுத்துக் கொண்டிருக்கின்றோம். இந்த ஜனநாயகத்தன்மை நாடு முழுக்க இருக்கிறதா? இல்லை. வட இந்தியாவிலே அமைப்புகள், கட்சிகள், இயக்கங்கள் இதை முன்னெடுக்கின்றனவா? இல்லை. இதுதான் அங்கே பாஜகவுக்கு மகிழ்ச்சியை தருகிறது. அவர்கள் சிறுபான்மையினரை தனிமைப்படுத்த விரும்புகிறார்கள், பெரும்பான்மையிடமிருந்து பிரிக்க நினைக்கிறார்கள். அதை தகர்க்க வேண்டும் என்று சொன்னால் நாம் எதை பேசுகின்றோமோ, யாருக்கு என்ன பாதிப்போ அதை எல்லோருக்கும் எடுத்து விளக்கி அவர்களையும் பேச வைக்க வேண்டும். அதுதான் நீண்டகால வெற்றியை தரும், நிரந்தர வெற்றியை தரும். இன்று நம்முடைய நாட்டில் ஜனநாயகம் களவாடப்படுகிறது. பாசிசம் தன்னுடைய கோர தாண்டவத்தை எல்லா வடிவங்களிலும் வெளிப்படுத்தி வருகிறது. RSS 1925ஆம் ஆண்டில எத்தகைய தூரநோக்கு அபாய சிந்தனைகளோடு புறப்பட்டதோ அதை தன்னுடைய நூற்றாண்டுகளிலே பெருமளவு சாதித்திருக்கிறது. புரிந்து கொள்ள வேண்டும். அவர்கள் சிராத்துல் முஸ்தகின் பாலத்தை பற்றி பேசவில்லை, தங்களுடைய தோழர்களுக்கு தர்பியா என்று எடுக்கவில்லை, மகசர் மைதானத்தை பற்றி பேசவில்லை, மறுமை என்று அவர்கள் எடுத்துரைக்கவில்லை. ஒற்றுமையாக இருக்கிறார்கள். இங்கு என்ன நடக்கிறது? கசப்பான நிகழ்வுகள். இவையெல்லாம் மாற்றப்பட வேண்டும், களையப்பட வேண்டும். மிக முக்கியமான அபாயகரமான ஒரு காலகட்டத்தில் இருக்கிறோம் என்பதை புரிந்து கொண்டு சிறுபான்மை மக்களும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும். அவர்கள் பெரும்பான்மை மக்களோடு இணைந்து வாழ பழகிய அனுபவத்தை மேம்படுத்த வேண்டும். வக்பு நிர்வாக அமைப்பில் முஸ்லீம் அல்லாதவர்கள் இடம் பெறலாம் என்று சொல்வதை எப்படி ஏற்க முடியும்?
உதாரணத்திற்கு சிங்கப்பூரிலும் கோயில்களை நிர்வகிப்பதற்கு சிங்கப்பூர் அரசாங்கம் ஒரு அறநிறுவனத்தை நடத்துகிறது. அதில் இந்துக்கள் மட்டும்தான் இருக்கிறார்கள். மலேசியாவுடைய பினாங்கில ஒரு இஸ்லாமிய நாடு, கோயில்களை நிர்வகிப்பதற்கு அங்கே இந்து என்டோமெண்ட் போர்டு இருக்கிறது. அதுல மலேசியாவில் இருக்கக்கூடிய இந்துக்கள் மட்டும்தான் இருக்க முடியும். பாகிஸ்தானிலும் இந்து அறநிலைத்துறையை போல இந்துக்களுக்கு வாரியம் இருக்கிறது, கோயில்களை பாதுகாத்து பராமரிப்பதற்காக. அதில் இந்துக்கள் மட்டும்தான் இருக்கிறார்கள். பிற நாடுகளில் வாழக்கூடிய சிறுபான்மையினராக இந்துக்கள் வாழக்கூடிய பகுதிகளில் அவர்களுடைய ஆலயங்களை, மத கோட்பாடுகளை, ஒழுங்குகளை பராமரிப்பதற்காக, பாதுகாப்பதற்காக இருக்கக்கூடிய அரசு அமைப்புகளில் அந்த மதத்தினர் மட்டும்தான் அனுமதிக்கப்படுகிறார்கள். அதுதான் சரி. இங்கு என்ன நடக்கிறது? வக்பு வாரியத்தில் முஸ்லிம் அல்லாதவர்களும் இடம்பெறுவார்கள் என்று சொல்கிறார்கள். முஸ்லிம் அல்லாதவர்களும் இடம்பெறுவார்கள் என்று சொல்கிறீர்கள். ஒரு வாதத்துக்காக சொல்கிறேன். இங்க இருக்கக்கூடிய ஜனநாயக சக்திகள், நம்முடைய அண்ணன்கள், மாமன்கள், மச்சான்கள் வந்திருக்கிறார்கள். இவர்கள் எங்களோடு இங்கு இருப்பது போல் அங்கேயும் இருந்தால் யாரும் ஆட்சேபிக்கப் போவதில்லை. ஆனால் உங்களுடைய நோக்கம் என்ன? அவற்றில சங் பரிவார் சிந்தனை கொண்டவர்களை உள்ளே நுழைக்க வேண்டும் என்பதுதான் திட்டம். அதை எப்படி ஏற்க முடியும்? சீக்கியருடைய பொற்கோயிலில் சீக்கியர் அல்லாதவர்களை அனுமதிக்க அவர்கள் ஒத்துக்கொள்வார்களா? ஏற்கனவே இந்த மேடையிலே பேசினார்கள். சபரிமலை கோயிலிலே இந்து சகோதரர் அல்லாதவர்களுக்கு இடம் கொடுத்தால் அது என்ன நியாயம் என்று கேட்டார்கள். உண்மைதான். அவ்வளவு ஏன், திருப்பதி கோயிலிலும் சபரிமலை கோயிலிலும் சிதம்பரம் கோயிலிலும் இன்னும் பல கோயில்களிலும் முஸ்லிம்களை, கிறிஸ்தவர்களை அல்ல, திராவிட கழகத்தினரை, மார்க்சிய கம்யூனிஸ்ட் கட்சி உள்ளிட்ட இடதுசாரி கொள்கை கோட்பாட்டாளர்களை நியமித்தால் ஏற்றுக்கொள்வார்களா? ஹெச் ராஜா பொங்கி எழுந்திருக்க மாட்டாரா? நயினார் நாகேந்திரன் பொங்கி எழுந்திருக்க மாட்டாரா? அண்ணாமலை பொங்கி எழுந்திருக்க மாட்டாரா? ஆனால் இப்படி முஸ்லிம் சமூகத்துடைய வக்பு வாரியத்திற்குள் முஸ்லிம் அல்லாதவர்களையும் நிர்வாக பணியிலே அமர்த்த வேண்டும் என்று சொல்லக்கூடிய நிலை என்ன? ஏற்கனவே நர்கீஸ்கான் என்ற ஒரு இந்து சகோதரர் பெயரிலே ஒரு முஸ்லிம் பெயரை வைத்திருந்ததற்காக எதிர்ப்பு தெரிவித்தார்கள் என்பதை சுட்டிக்காட்டினார்கள். இன்னொரு விஷயம் தெரியுமா? புகழ்பெற்ற அலிகர் முஸ்லிம் பல்கலைக்கழகத்தை போலவே புகழ்பெற்ற பனாரஸ் இந்து பல்கலைக்கழகமும் ஒன்று. ஏறத்தாழ இரண்டும் சம காலகட்டத்திலே உருவாக்கப்பட்டதுதான். எப்படி முசல்மான் பத்திரிகை, ஆங்கில பத்திரிகை தினசரி உருவாக்கப்பட்ட போது ஐயங்கார்கள் எல்லோரும் சேர்ந்து கொண்டு த ஹிந்து என்ற ஆங்கில பத்திரிகையை உருவாக்கினார்களோ, அதே போன்றுதான் சர் சையது அகமது கான் அலிகர் முஸ்லிம் பல்கலைக்கழகத்துக்கான விதையை வித்திட்ட பொழுது அந்த நேரத்தில் பனாரஸ் இந்து பல்கலைக்கழகத்தை மதன் மோகன் மாளவியா போன்றவர்கள் உருவாக்கினார்கள். அதை தவறென்று சொல்ல மாட்டேன். ஆனால் சமீபத்தில் இந்து பனாரஸ் பல்கலைக்கழகத்தில், பனாரஸ் இந்து பல்கலைக்கழகத்தில் ஒரு முஸ்லிம் பேராசிரியர் வேலைக்கு விண்ணப்பிக்கிறார். தகுதியின் அடிப்படையில் UGC தகுதி இருக்கிறது, அந்த பல்கலைக்கழகத்தின் நிர்வாகம் அனுமதிக்கிறது, அந்த துறைக்கு மிக சரியான அறிவாளி அவர்தான் என்று நிர்வாகம் தீர்மானித்து வேலைக்கு எடுக்கிறது. ஆனால் என்ன சொன்னார்கள்? பனாரஸ் இந்து பல்கலைக்கழகத்தில் ஒரு முஸ்லிம் பேராசிரியர் பணிக்கு அனுமதிக்க முடியாது என்று சொன்னார்கள். கல்வி யார் கற்றுக் கொடுத்தால் என்ன? எனக்கு பள்ளிக்கூடம் தொடங்கி கல்லூரி வரை வகுப்படுத்தவர்களில் 80% பேர் இந்து சமுதாய, கிறிஸ்தவ சமுதாய ஆசிரியர் பெருமக்கள், பேராசிரியர் பெருமக்கள். கல்வியை யார் கற்றுக் கொடுத்தால் என்ன? ஆனால் கல்வி கற்றுக் கொடுக்கக்கூடிய இடத்தில் கூட ஒரு பல்கலைக்கழகத்தில் ஒரு முஸ்லிம் பேராசிரியரை கூட அனுமதிக்க முடியாது என்று சொல்லக்கூடியவர்கள் வக்பு வாரியத்தில் முஸ்லிம் அல்லாதவர்கள் இருக்க வேண்டும் என்று சொன்னால் எப்படி மக்கள் ஏற்பார்கள்? அது மட்டுமல்ல, இவர்கள் சொல்கிறார்கள் வக்பு சொத்தை பாதுகாப்பதற்காகத்தான் இந்த சட்டத்தை கொண்டு வருகிறோம். யார் சொல்கிறார்கள்? நாடாளுமன்ற தேர்தலிலே தங்கள் கட்சியின் சார்பிலே ஒரு முஸ்லிமுக்கு கூட வாக்களிக்க வாய்ப்பு கொடுக்காதவர்கள், தேர்தலிலே போட்டியிட வாய்ப்பு கொடுக்காதவர்கள் முஸ்லிம்களின் நலனை பற்றி பேசுகிறார்கள். இந்த சட்டத்துடைய ஒரு பேராபாயம், குறிப்பிட்டு சொல்லக்கூடிய ஒரு பேராபாயம் இருக்கிறது. இதுவரை பழைய வக்பு சட்டத்தில வக்பு சொத்துக்களை பாதிப்படைய செய்தால் ஜாமீனில் வெளிவர முடியாத சட்டப்பிரிவு இருந்தது. அதை நீர்த்து போக செய்யும் வகையில 108A பிரிவை இந்த புதிய சட்டத்திலே நீக்கி இருக்கிறார்கள். யார் வேண்டுமென்றாலும் எளிதில் மோசடி செய்துவிட்டு வெளியே வந்து விடலாம். இவர்கள் தான் சொல்கிறார்கள் வக்பு சொத்தை பாதுகாப்பதற்காக முயற்சிகளை செய்கிறோம் என்று சொல்லி. அது மட்டுமல்ல, 5 ஆண்டுகள் ஒருவர் முஸ்லீமாக இருந்தால்தான் சொத்துக்களை தானம் செய்ய முடியும் என்று சொல்கிறார்கள். நான் கேட்கிறேன், இன்று புதிதாக கிருஷ்ணசாமி என்று ஒருவர் இருக்கிறார். அவருடைய விருப்பத்தின் அடிப்படையில் தன்னுடைய பெயரை முகமது கான் என்று மாற்றிக்கொள்கிறார், இஸ்லாத்தை தழுவிக்கொள்கிறார். அவர் இஸ்லாத்தை தழுவிய இரண்டாவது வருடத்தில் தன்னுடைய சொத்துக்களை தானம் செய்ய விரும்புகிறார். அவருக்கு வயது 98 என்று வைத்துக் கொள்வோம். 98 வயதுல இஸ்லாத்தை தழுவிய ஒருவர் தன்னுடைய இரண்டாவது ஆண்டு காலகட்டத்தில் சொத்துக்களை தானம் செய்ய கொடுக்க முயல்கின்ற பொழுது, நீங்கள் 5 ஆண்டு காலம் முஸ்லீமாக இருந்தால்தான் சொத்துக்களை தானம் செய்ய முடியும் என்ற இந்த சட்டத்தின்படி பார்த்தால் அவர் மூன்றாவது வருடத்தில் நோய்வாய்ப்பட்டு இறந்து விடுகிறார் என்று வைத்துக் கொள்வோம். தன்னுடைய வாழ்நாளில் இறைவனுக்காக சொத்துக்களை தானம் செய்ய வேண்டும் என்று கருதக்கூடிய அவருடைய மனநிலை என்னவாக இருக்கும்? அடிப்படை லாஜிக் இது. அடுத்து, முஸ்லிம் அல்லாதவர்கள் சொத்துக்களை தானம் செய்ய முடியாது என்று சொல்கிறார்கள். ஏன் தெரியுமா?
பொதுவாகவே நம்முடைய அன்புக்குரிய எல்லா சமுதாய உறவுகளும் வந்திருக்கிறார்கள், புரிந்து கொள்ள வேண்டும். தமிழ்நாட்டில் சேர சோழ பாண்டியர்கள் ஆட்சி செய்தார்கள். இந்த பூமி திருவிதாங்கோடு சமஸ்தானத்தில் இருக்கக்கூடிய ஒரு பூமி. வரலாற்றில் எத்தனை சேர மன்னர்கள் பிரியத்தின் அடிப்படையிலே பள்ளிவாசல்களுக்கு சொத்துக்களை தானம் செய்து கொடுத்திருக்கிறார்கள் தெரியுமா? ராணி மங்கம்மாள் எழுதி கொடுத்த சொத்து தான் சர்ச்சை உருவானது. எத்தனை சோழ மன்னர்கள், எத்தனை பாண்டிய மன்னர்கள் முஸ்லிம்களுடைய இறந்த உடல்களை அடக்கம் செய்யக்கூடிய கபரஸ்தான்களுக்கு இடங்களை தந்திருக்கிறார்கள். மன்னர் சேது மன்னர், ராமநாதபுர சமஸ்தானத்தை ஆண்ட சேதுபதி மன்னர் எத்தனை சொத்துக்களை எழுதி கொடுத்திருக்கிறார். பல்லவ மன்னர்கள் எத்தனை சொத்துக்களை எழுதி கொடுத்திருக்கிறார்கள். இதுதான் நம்முடைய சொத்து, வரலாற்று சொத்து, பெருமை பேசக்கூடிய ஒரு சொத்து. அதே போன்று முஸ்லிம் மன்னர்கள் ஏராளமான இந்து கோயில்களுக்கு தங்களுடைய ஆட்சி காலத்தில சொத்துக்களை தானம் செய்து கொடுத்திருக்கிறார்கள். அவுரங்கசீப்பை பற்றி வரலாற்றிலே வில்லனாக சித்தரிப்பார்கள். ஏன் தெரியுமா? அவுரங்கசீப் குறிப்பிட்ட உயர் சாதியினருடைய கோட்பாடுகளை எதிர்த்தார். அக்பரை மகா அக்பர் என்று சொல்வார்கள் வரலாற்றிலே, அக்பர் the great என்று சொல்வார்கள். ஏன் தெரியுமா? பீர்பால் என்ற உயர் ஜாதியை சேர்ந்தவரை அக்பர் பக்கத்திலே வைத்துக் கொண்டார். அவருடைய எல்லா விதமான கோட்பாடுகளையும் அறிவுரைகளையும் ஏற்றுக்கொண்டார். அவுரங்கசீப் அதை ஏற்கவில்லை. உதாரணத்திற்கு ஒவ்வொரு நாள் மாலை பொழுதிலும் அரண்மனையில் மன்னரை மகிழ்விப்பதற்கு சில மங்கையர்கள் உண்டு. ஆடல் பாடல் கேளிக்கைகளை காட்டுவார்கள். அவுரங்கசீப் என்ன செய்தார்? உனக்கு என்ன இங்கு வேலை? மன்னரான எனக்கு எவ்வளவோ வேலைகள் இருக்கிறது. ஆடல் பாடல்களை எல்லாம் என் முன்னால் நீங்கள் நடத்த வேண்டிய அவசியம் இல்லை. இந்த வேலை உங்களுக்கு ரத்து செய்யப்படுகிறது, வேறு வேலை உங்களுக்கு தரப்படுகிறது என்று சொன்னார். இதை ஏற்பாடு செய்தவர்களுக்கு கோபம். வரலாற்றில் அவுரங்கசீப்பை வில்லனாக எழுதி வைத்து விட்டார்கள். இன்னும் நிறைய சொல்லிக் கொண்டே செல்லலாம். அது மட்டுமல்ல, அவுரங்கசீப்பை எதிராக சித்தரிக்கிறார்கள். அவுரங்கசீப் ஒரு கோயிலையும் இடித்தார், ஒரு மசூதியையும் இடித்தார். இரண்டுக்கும் காரணம் இருக்கிறது. இரண்டும் அரசியல் நடவடிக்கை அல்ல, அரசு நடவடிக்கை. ஒரு அரசு எடுக்கும் நடவடிக்கை என்பது வேறு, அரசு நடவடிக்கையை தாண்டி தன்னந்தனியாக தனிநபர் எடுக்கக்கூடிய நடவடிக்கை என்பது வேறு. அவர் எந்த பின்னணியில் இடித்தார் என்பதை பார்க்க வேண்டும். ஒரு கோயிலையும் இடித்தார், ஒரு மசூதியையும் இடித்தார். அதனுடைய நோக்கம் மதம் அல்ல, இலாகாபூர்வமான நடவடிக்கை. அதை பற்றி பேசினால் பலருக்கு அதிர்ச்சி வரும், நேரம் இல்லை. கோல்கொண்டாவில் இருக்கக்கூடிய ஒரு பள்ளிவாசலை அவுரங்கசீப் இடித்தார், உண்மை. ஏன்? மத்திய அரசுக்கு, அன்றைய அவுரங்கசீப் தலைமையிலான டெல்லி தலைமையாக கொண்ட அரசுக்கு வந்து சேர வேண்டிய வரி வருவாயை மறைத்து அங்கிருக்கக்கூடிய வரி வசூலர் தவறு செய்து ஏமாற்றி அதிலே ஒரு பள்ளிவாசலை கட்டினார். ஊழல் பணத்தில் பள்ளிவாசலா என்று சொல்லி அந்த பள்ளிவாசலை அவுரங்கசீப் இடித்தார். அதே போன்றுதான் அவர் காசி நகரிலே ஒரு கோயிலை இடித்தார் என்று வருகிறது. என்ன காரணம்? அலிமல் புகாரிக்கு தெரியும். அதை நானோ அலிமல் புகாரியோ சொன்னால் வேறு விதமாக சித்தரிக்கப்படும். நம்முடைய அண்ணன்கள் வேறு யாராவது சொன்னால் அது சரியாக இருக்கும். அந்த காரணத்தினால் நான் தவிர்க்கின்றேன். ஆக அந்த அவுரங்கசீப் தான் மத்திய பிரதேசத்தில் உள்ள மதுரையை மையமாக கொண்ட மதுரை ஆதீனத்திற்கு கோயில்களுக்கு சொத்துக்களை எழுதி கொடுத்திருக்கிறார். இதை நான் சொல்லவில்லை, காலம் சென்ற madurai aadheenam சொன்னார். இந்த madurai aadheenam அல்ல, இவர் காரை தாறுமாறா ஓட்டுறவர், ஓட்டிட்டு பழிய ALIM AL BUHARI மேல போடுவாரு. ஆனா அந்த madurai aadheenam அப்படி அல்ல, காரையும் தேரையும் சரியாக ஓட்டக்கூடிய தமிழ் பற்றாளர், தமிழின உணர்வாளர். அவர் சொன்னார், எங்களுடைய மடத்துக்கு மத்திய பிரதேசத்தில் அவுரங்கசீப் சொத்துக்களை தந்தார் என்று சொல்லியிருக்கிறார். பாபரை பற்றி சொல்கிறார்கள். உண்மையிலேயே பாபர் ஒரு அற்புதமான கேரக்டர். ஆனால் அவரை ஒரு மதவெறியராக சித்தரித்து விட்டார்கள். தன்னுடைய மகன் ஹுமாயூனுக்கு கடிதம் எழுதுகிறார். டெல்லியில் இருக்கக்கூடிய வரலாற்று ஆவண காப்பகத்திலே அந்த கடிதம் இப்பொழுதும் பத்திரமாக இருக்கிறது. மோடியின் ஆட்சியில் பத்திரமாக இருக்கிறது. அமித்ஷாவுடைய உள்துறை அமைச்சகத்தை ஆதரவோடு அது பத்திரமாக இருக்கிறது. அதிலே சொல்கிறார், அருமை மகனே, நீ ஆட்சி செய்யக்கூடிய இந்தியா என்ற இந்த இந்துஸ்தான் பெரும்பான்மை இந்து மக்களை கொண்டது. அந்த இந்துக்களிலே பெரும்பான்மையினர் மாட்டுக்கறி உண்பதை விரும்பாதவர்கள். அவர்களுடைய உணர்வுகளுக்கு மதிப்பளிப்பதற்காக நீ மாட்டுக்கறி உண்பதை கைவிட வேண்டும் என்று தன் அருமை மகன் ஹுமாயூனுக்கு கடிதம் எழுதியவர் தான் பாபர். எந்த பாபரை அயோத்தியிலே வில்லனாக காட்டினார்கள், அந்த பாபர் அயோத்தியில் இருக்கக்கூடிய ஏராளம் ஒரு ராமர் கோயில் அங்கே இல்லை, பல எப்படி குளச்சல்ல எத்தனையோ பள்ளிவாசல்கள் இருக்கிறது, எத்தனையோ தேவாலயங்கள் இருக்கிறது, எத்தனையோ கோயில் இருக்கிறது. அதே போன்றுதான் அயோத்தியிலே பல ராமர் கோயில்கள். அப்படி பல ராமர் கோயில்களுக்கு ஏராளமான சொத்துக்களை தானம் எழுதி கொடுத்திருக்கிறார் மன்னர் அக்பர் அவர்கள். இதை ஏன் சுட்டி காட்டுகிறேன்? ராணி மங்கம்மாள் முஸ்லிம்களுடைய பள்ளிவாசலுக்கு கபர்ஸ்தான்களுக்கு இடம் கொடுத்தார். சேர சோழ பாண்டிய மன்னர்கள், பல்லவ மன்னர்கள் முஸ்லிம்களுடைய தொழுகைக்கு, தர்காக்களுக்கு, அடக்கத்தலங்களுக்கு இடம் கொடுத்தார்கள். அதே போன்றுதான் பாபரும் அவுரங்கசீபும் கொடுத்தார்கள். தென்னிந்தியாவை ஆண்ட மாவீரன் திப்பு சுல்தானும் கொடுத்தார். சிருங்கேரி மடத்தை மராட்டிய பிராமணர்கள் சூறையாடி சென்ற பொழுது சிருங்கேரி சங்கராச்சாரியார் தேடி ஓடி வந்து புகார் கொடுத்தது திப்பு சுல்தானிடம். மன்னரே, உங்கள் ஆட்சியில் இருக்கக்கூடிய இந்த கோயில் இருந்தவர்கள் களவாடி சென்றிருக்கிறார்கள் என்று சொன்னவுடன் அவற்றை மீட்டுக் கொடுத்தவன் திப்பு சுல்தான். இதுதான் இந்தியாவுடைய பாரம்பரிய வரலாறு, பெருமைக்குரிய வரலாறு, ஒற்றுமையை பேசக்கூடிய வரலாறு. இப்படி கடந்த காலங்களிலும் இப்போதும் கூட உண்டு. உங்களுக்கு தெரியுமா, தர்கா கான்செப்டை பத்தி இது சரியா தவறா என்ற வாதத்துக்கு வந்துவிடக்கூடாது. ஏராளம் அது நமக்கு தேவையும் இல்லை, இந்த மேடைக்கு அது பொருத்தமும் இல்லை, அதை பேசக்கூடிய நிலத்தில் நாங்களும் இல்லை. ஏராளமான தர்காக்களுக்கு நம்முடைய தமிழ் மண்ணை ஆண்ட மன்னர்கள் சொத்துக்களை கொடுத்திருக்கிறார்கள். நாகூர் தர்கா இருக்கு இல்லையா, பெரும்பாலும் கேரளாவிலிருந்து தான் அதிகமானவர் அங்கே வர்றாங்க. நாகூர் கிராம தர்காவில் மினாராக்கள், உயரமான மினாராக்கள் 4 இருக்கு. அங்கு ஏராளமான புறாக்கள் அடைந்திருக்கின்றன. புறாக்கள் தான் மதச்சார்பற்றவை. புறாக்கள் மதச்சார்பற்றவை. அது காலையில் தர்காவுடைய மினாராவிலிருந்து புறப்படும், கோயிலுடைய கோபுரத்திலும் தங்கும், மாலை தேவாலயத்துடைய மணி இருக்கக்கூடிய இடத்திலும் கூடு கட்டும். அதுக்கு கோயில் தெரியாது, பள்ளிவாசல் தெரியாது, மசூதி தெரியாது, தேவாலயம் தெரியாது. அந்த புறாக்கள் நாகூரிலே ஏராளம். அந்த நேரத்தில் சரபோஜி மன்னர் என்று நினைக்கின்றேன். ஒருவேளை ஒன்று சரபோஜி மன்னரா அல்லது சோழ மன்னரா என்பதிலே சின்ன ஒரு மறதி எனக்கு இருக்கிறது. ஆனால் வரலாற்று உண்மை இது. என்ன அந்த மன்னர் செய்தார் என்று சொன்னால், நாகூர் தர்காவில இந்த மினாராக்களில இவ்வளவு புறாக்கள் இருக்கின்றன, நூற்றுக்கணக்கில் இல்லை ஆயிரக்கணக்கில் இருக்கின்றன. அவை பசியோடு வாடிவிடக் கூடாது என்ற நோக்கத்தில் ஒரு வில்லை எடுத்து அம்பை அதிலே பொருத்தி தன்னுடைய பலம் கொண்ட மட்டும் இழுத்து அதை அம்பை வீசுகிறார். அம்பு பாயின் தூரம் வரை இருக்கக்கூடிய நிலங்களை புறாவுக்கான தீனிகளை தரக்கூடிய, நெல்மணிகளை தரக்கூடிய ஒன்றாக தானம் எழுதி வைக்கிறார். அந்த கிராமம்தான் நாகூருக்கு அருகிலே இருக்கக்கூடிய புறா கிராமம். இதில் இருக்கக்கூடிய நீதி என்ன? அந்த காலத்தில் மதச்சார்பற்ற தன்மையோடு எல்லோரும் வாழ்ந்திருக்கிறார்கள். இன்று மோடி அரசு அந்த ஒற்றுமையை சீர்குலைக்க நினைக்கிறது. இன்னைக்கும் பார்க்கிறோம், பல இடங்கள்ல பள்ளிவாசல் கட்டுகின்ற பொழுது எத்தனையோ இந்து சகோதரர்கள், அது தேவாலயங்களுக்கும் இருக்கலாம், எனக்கு தெரியவில்லை, எத்தனையோ இந்து சகோதரர்கள் உரிமையோட வந்து சொல்றாங்க, நீங்க ஆண்டவனுக்கு பள்ளிவாசல் கட்டுறீங்க, நீங்க விரும்புனா நாங்க டைல்ஸ் வாங்கி தர்றோம், எங்களுடைய நேர்த்தி கடனாக அல்லது எங்களுடைய விருப்பமாக, நீங்கள் விரும்பினால் நாங்கள் சிமெண்ட், ஜல்லி, இரும்பு கம்பிகள் ஏதாவது வாங்கி தருகிறோம், நீங்கள் விரும்பினால் ஒளிபெருக்கிகளை வாங்கி தருகிறோம் என்று மனமூந்து சொல்லக்கூடிய இந்துக்களுடைய எண்ணிக்கை இந்த மண்ணிலே ஏராளம். அவையெல்லாம் பாராட்டத்தக்க அம்சங்கள். நாடு முழுக்க இப்படிப்பட்ட செய்திகள் உண்டு. நான் பள்ளிவாசலை ஏன் சொல்கிறேன் என்று சொன்னால், பள்ளிவாசல் சார்ந்து எத்தனையோ இந்து நண்பர்கள் என்னை தொடர்பு கொள்கிறார்கள், இப்படிப்பட்ட உதவிகளை செய்ய விரும்புகிறார்கள். அதே போன்று தேவாலயத்துக்கும் உண்டு, குருத்துவாராக்களுக்கும் இருக்கலாம், தவறில்லை.
Sir right. ஆக இனி இந்த புதிய வக்பு சட்டத்தின் அடிப்படையிலே பார்த்தால் முஸ்லிம் அல்லாதவர்கள் யாரும் வக்புக்கு எந்த சொத்துக்களையும் எழுதி கொடுக்க முடியாது. இங்கே நம்முடைய காவல்துறை அதிகாரிகள் வந்திருக்கிறாங்க. அவங்களுக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா, அவங்க கிறிஸ்டினா இருந்தா ஒரு பள்ளிவாசலுக்கு எதையாவது செய்ய விரும்புகிறாங்க, அல்லது ஒரு கோயிலுக்கு எதையாவது செய்ய விரும்புகிறாங்க. அதே போன்ற ஒரு முஸ்லீமாக இருந்தால் அவர் தன்னோடு பழகக்கூடிய நண்பருடைய நட்பின் அடிப்படையில் ஒரு தேவாலயத்துக்கோ அல்லது கோயிலுக்கோ ஏதாவது தேவை என்று சொன்னால், ஒரு அன்னதானம் என்று சொன்னால் உதவி செய்கிறார். இவையெல்லாம் பண்பாடுகள், பழக்க வழக்கங்கள், நாகரிகங்கள், நல்ல எண்ணங்கள். இவையெல்லாம் தொடரக்கூடாது என்ற அடிப்படையில் தான் முஸ்லிம் அல்லாதவர்கள் யாரும் வக்புக்கு எந்த சொத்துக்களையும் நீ தானம் செய்ய முடியாது என்று சொல்லியிருக்கிறார்கள் இந்த புதிய சட்டத்தில். இப்படி ஏராளமான விஷயங்களை இந்த புதிய வக்பு சட்டத்தின் மூலமாக சீர்குலைக்கிறார்கள். நம்பிக்கையை மட்டுமல்ல, நல்லிணக்கத்தை மட்டுமல்ல, நாட்டின் ஜனநாயகத்தை சீரழிக்கிறார்கள். இவர்களுக்கு எதிராகத்தான் நாடு தழுவிய அளவில் இது போன்ற பரப்புரைகளை நாம் நடத்தி வருகின்றோம். அந்த பரப்புரைகளில் இந்துக்களும் கிறிஸ்தவர்களும் பங்கெடுப்பது நமக்கு மகிழ்ச்சியை தருகிறது. நாம் எல்லோரும் அண்ணன் தம்பிகளாக வாழ வேண்டும், ஒரு தாய் மக்களாக வாழ வேண்டும், சமூக நீதியின் அடிப்படையில் நாம் திரள வேண்டும், ஜனநாயக அடிப்படையில் நாம் திரள வேண்டும், பாசிசத்துக்கு எதிராக ஒன்றுபட்டு நாம் வாழ வேண்டும் என்ற எண்ணங்களை அவர்களுக்கு மத்தியிலே விதையுங்கள். பள்ளிக்கூடங்களுக்கு செல்லுங்கள், கல்லூரிகளுக்கு செல்லுங்கள், வளரும் தலைமுறைக்கு மத்தியில் அவர்களிடம் உரையாடுங்கள். மிக முக்கியமாக உங்கள் வீடுகளில் இருக்கக்கூடிய குழந்தைகளிடம் மதச்சார்பற்ற தன்மையை இப்பொழுதே ஊக்குவியுங்கள். பிள்ளைகளை சொல்லுங்க, தம்பி உங்க வகுப்பறையில இந்து, முஸ்லீம், கிறிஸ்தவர் என்று யார் இருந்தாலும் எல்லாரும் ஒற்றுமையாக வாழணும். சிறு வயதிலேயே அந்த பழக்கத்தை நாம் வளர்த்திருக்க வேண்டும் என்ற எண்ணத்தை உருவாக்குங்கள். ஏனென்று சொன்னால் பாசிஸ்டுகள் இப்பொழுது பள்ளிக்கூடங்களிலேயே பிள்ளைகளை பிரிக்கக்கூடிய வேலைகளை செய்கிறார்கள். அதே வேலையை முஸ்லிம்கள் தரப்போ கிறிஸ்தவர்கள் தரப்போ செய்துவிடக் கூடாது. என் அருமை கிறிஸ்தவ உறவுகளை, முஸ்லிம் சமுதாய உறவுகளை, நான் சொல்வது உங்களுக்கு கசப்பாக இருக்கலாம். இது போன்ற தவறை இந்துத்துவத்தின் பெயரால் யார் செய்தாலும் அது தவறுதான், இஸ்லாத்தின் பெயரால் யார் செய்தாலும் தவறுதான், கிறிஸ்தவத்தின் பெயரால் யார் செய்தாலும் தவறுதான். அதை நாம் தெளிவான மனநிலையோடு பகிரங்கப்படுத்த வேண்டும். அப்போதுதான் ஆரோக்கியமான சமூகத்தை கட்டியமைக்க முடியும். எனவே பாராபட்சமற்ற மனநிலையோடு மக்களை அணுக வேண்டும். தவறுகளை, இந்த வக்பு வாரியத்துடைய இவ்வளவு கோளாறுகளையும் பிழைகளையும் சகோதர இந்துக்களிடமும் கிறிஸ்தவரிடமும் எடுத்து செல்ல வேண்டும். பல பேர் என்ன சொல்றாங்கன்னா, பள்ளிவாசல் நோட்டீஸ் கொடுத்துட்டா போதும், இது போன்ற கூட்டம் கூட்டிட்டா போதுங்கிறாங்க. இந்த மக்களுக்கு தெளிவுபடுத்தி விட்டால் வெற்றி கிடைத்து விடுமா? பேருந்துகளிலே சென்று துண்டு பிரசுரங்களை கொடுக்க வேண்டும்.
வயல்வெளிகளில் சென்று விவசாயிகளிடம் துண்டு பிரசுரங்களை கொடுக்க வேண்டும். மாலை நேரங்களிலே உடைத்து கலைத்து வீடு திரும்பக்கூடிய தொழிலாளர்கள் சென்று துண்டு பிரசுரங்களை கொடுக்க வேண்டும். பொது வீதிகளிலே சென்று மக்களிடம் துண்டு பிரசுரங்களை கொடுக்க வேண்டும். அதன் மூலமாக சிக்கலின் ஆழத்தை அவர்களிடம் எடுத்துரைத்து அவர்களையும் இந்த போராட்ட களத்தில் ஜனநாயகப்படுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு அத்தகைய அரிய பெரிய பணிகளை குமரி ட்ரஸ்ட் செய்ய வேண்டும். துணிச்சலான பல்வேறு நடவடிக்கைகள் எடுக்கக்கூடிய குமரி ட்ரஸ்டுக்கு என்னுடைய மனிதநேய ஜனநாயக கட்சியின் சார்பிலே புரட்சிகர வாழ்த்துக்களை கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.